தமிழகத்தில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடும் நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் சி என் பாளையம், கொட்டவாடி, சின்ன கிருஷ்ணாபுரம், ரங்கனூர் உள்ளிட்ட பகுதிகளில் வங்கா நரி ஆட்டத்திற்கு பெரும் வரவேற்பு உண்டு. அதனை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறையினர் வங்கா நரிகளை பிடித்து துன்புறுத்தக்கூடாது என ஆண்டுதோறும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வாழப்பாடி வனச்சரகர் மாதேஸ்வரன் இன்று வாழப்பாடி அருகே கொட்டவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் முன்னிலையில் மாணவர்களுக்கு இனி வரும் காலத்தில் வனவிலங்கான வங்காநரியை பிடித்து பொங்கல் நாட்களில் துன்புறுத்தக்கூடாது என உறுதிமொழியேற்று அறிவுறுத்தப்பட்டது. இதனை மாணவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள உறவினர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வலியுறுத்தினர். இதில் வாழப்பாடி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் கலந்து கொண்டனர்.
உங்களுடைய அப்பா, பாட்டா, தாத்தா, பூட்டா எல்லாருமே காட்டுல இருந்து தானே வந்தாங்க. ம் நம்ம காட்டுல இருந்து வந்து நம்ம நல்லா வீடு கட்டிக்கிட்டு நல்லா இருக்கோம். ஆ? ஆனா அந்த ஆஹ், அந்த வனவிலங்குகளை மட்டும் பிடிச்சிட்டு வந்து இப்பவும் அதை வந்து கொடுமைப்படுத்துறது ஆஹ், ஒரு நியாயமா? இருக்கலாம், யானையா இருக்கலாம், புலியா இருக்கலாம், மானா இருக்கலாம், காட்டுப்பன்றியா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இல்லையா? அந்த காட்டுக்குள்ள கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அது அங்க போட்டுட்டு வர்ற அந்த கழிவுல இருந்து இருக்கக்கூடிய அந்த விதையை முளைச்சுதான் இவ்வளவு பெரிய காடு உண்டாச்சு இல்லையா?
பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வருடங்கள்ல நரி எங்கள் ஊரில் இருக்குது, நாங்கள் பிடிக்கிறோம், நமக்கு என்ன சார் நன்மை அப்படி தானே? என்ன பாதுகாக்கலாம்.
பறவைகளையும் எந்த விதத்திலும் அதற்கு அச்சுறுத்தலாகவோ அல்லது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் எந்தவித செயலையும் செய்ய மாட்டோம். அழிந்து வரும் வன உயிரினமான வங்காநரியை பிடிக்க.